நல்ல தேவனாகிய பரிசுத்தமுள்ள தேவனாகிய உடைய நாமத்திலே வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரங்களும். யோவான் 11ஆம் அதிகாரத்திலிருந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 21ஆம் வசனம் சொல்லுகிறது, 11:21. மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். மார்த்தாளுக்கு மார்த்தாள் நம்பினது, இயேசு தூரத்துல போனதுனாலதான் இப்ப நீ ஒன்றும் செய்ய முடியாது. பக்கத்துல இருந்தாக்கா, அதாவது வியாதியா இருக்கும்போது இங்கே இருந்திருந்தான், இப்ப மரித்து போயிட்டான். இயேசு நீங்க என்ன செய்ய முடியும்? நீங்களும் ஒன்றும் செய்ய முடியும். ஏன்னாக்கா நாங்க கேள்விப்பட்டதெல்லாம் உயிரோடு இருக்கிற வியாதியா இருக்கிற அவர்களைத்தான் நீ அற்புதம் செய்ய முடியும். செத்து போயிட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான், எங்களாலே ஒன்றும் செய்ய முடியாது, இயேசுவாகி உங்களாலே ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லும்போதுதான் 23ஆம் வசனம், இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளில் அவனும் உயிர்த்தெழுப்பான் என்று அறிந்திருக்க என்றால். அப்ப பாருங்க இயேசு என்ன சொல்வார்னு. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். பிரியமானவர்களே, இப்ப இயேசு என்ன சொல்றாரு? உயிர்த்தெழுதல் என்று சொல்லுகிற அந்த அற்புதம் இயேசுவாகிய நான் தான், தனியா இல்லை. இயேசு இல்லாமல், திரியேக தேவன் இல்லாமல் ஒரு அற்புதம் இல்லை. அவர்தான் அற்புதம். அவருடைய பிரசன்னம் இருந்தாவே அங்க எல்லாம் ஆச்சரியங்கள் அற்புதம் நடக்கும். அதனால இயேசு சொல்லுகிறார், அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், என்னை அல்லாமல் வேற ஒரு உயிர்த்தெழுதல் இல்லை. ஆலோசிச்சு பாருங்க, இயேசுதான் நம்முடைய நித்திய ஜீவன், இயேசுதான் நம்முடைய உயிர்த்தெழுதல், இயேசுதான் நம்முடைய மாறாத சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர். இயேசுவே உயிர்த்தெழுதல், இயேசுவே நித்திய ஜீவன், இயேசுவே அவர்தான் நம்முடைய ஆண்டவரும் கர்த்தரும் மேய்ப்பருமாயிருக்கிறார். எஸ், ஆமென்.